ஒன்று கொடுக்குறேங்க. ஏன்னா இப்போ வந்து வெல்த்துக்கு ஒரு சிம்பிள் கொடுத்துருக்கேன். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்துட்டு இந்த வெல்த் அப்படிங்கிற வெல்த்துங்கிறது ஸ்டாப் ஆகுறதுக்கு ஒரு எனர்ஜி வந்து நம்மக்கிட்ட வேலை செய்யுது. அது என்ன தெரியுமா? அதுதான் ஹெல்த்து. இந்த ஹெல்த்து டேமேஜ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெல்த் நம்மக்கிட்ட வராது. ஏன்னா நம்மளுடைய வைப்ரேஷனை அப்படியே டவுன் பண்ணிடும். இந்த ஹெல்த்துக்கு வந்துட்டு ரெண்டு விதம், அதை ஹெல்த் வந்து ப்ராப்ளம் ஆகிறதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று வந்து ஃபிசிக்கல் ரீசன், இன்னொன்று எனர்ஜி ரீசன் இருக்குது. ஸோ ஃபிசிக்கல் ரீசன் அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து ஏதோ ஒரு அடிபட்டுட்டீங்க, காயம் பட்டுட்டீங்க, இல்லை வந்து காய்ச்சல் வந்துருச்சு, தலைவலி வந்துருச்சு, இந்த மாதிரி, அதாவது இன்ஃபெக்டட் அப்படிங்கிற அந்த ஒரு என்ன சொல்ற ஒரு காரணத்தினால அப்படின்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இன்ஃபெக்டட் ப்ராப்ளம். இன்னொன்று வந்துட்டு ஏதோ அடிபட்டுருச்சு அந்த மாதிரி. இது இப்போ ஒன்று இல்லை, நடந்து போயிட்டுருக்கோம், திடீர்னு கால் ஸ்லிப் ஆகி போச்சு, கால் சுளுக்கிச்சு, இல்லை ஏதோ ஒரு ஃப்ராக்சர் ஆச்சு, இதெல்லாம் வந்து ஃபிசிக்கல் ப்ராப்ளம்ஸ், சரிங்களா? இதுக்கு வந்து சொல்யூஷன் என்ன அப்படின்னா மெடிசன் தான் சொல்யூஷன். ஆனால் எனர்ஜி ப்ராப்ளம்னு ஒன்று இருக்குது. பட் இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. இது எனர்ஜினால பிரச்சனை வருதா இல்லை வந்துட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்னால பிரச்சனை வருதான்னு தெரிய மாட்டேங்குது. ஓகே, இப்போ அது வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை நம்ம தள்ளி வச்சுருவோம். ஏன்னா அது வந்து டாக்டர் சைடு, அந்த பக்கம் நம்ம தொட வேணாம். ஆனால் எனர்ஜி சைடு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த எனர்ஜியில் என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய எனர்ஜியை நீங்கள் கிளென்ஸ் பண்ணியே ஆகணும். இப்போது எனர்ஜி ப்ராப்ளம் வரும்போது திடீர் திடீர்னு நீங்கள் ரொம்ப டல்னஸ் வந்துடும் உங்களுக்கு. அதாவது காலையில் எழுந்து கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் டவுன் ஆயிடுவீங்க. அதாவது ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாமினாவே உங்ககிட்ட இருக்காது. எவ்வளவு சாப்பிட்டாலும் அதில் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. என்னமோ ஒன்று உங்களுக்கு நீடு இருக்குது, தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரியே தோணும். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு விஷன் வந்து கிளியராக இருக்காது. கிளியராக இருக்காது மீன்ஸ் நீங்கள் உடனே வந்து நம்ம ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிற மாதிரி அப்படி விஷன் இது பண்ணிக்காதீங்க. நம்ம பார்ப்போம், விஷன் கிளியராக தான் இருக்கும். ஆனால் நம்ம பார்க்குற விஷயத்த நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியாது. இது வந்து நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ அட் ப்ரெசண்ட்ல நம்மளால இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இது என்ன தெரியுமா? இது வந்து அந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த டார்க் எனர்ஜிஸு, ஸோ கண்ணூர், கண் திருஷ்டி அப்படியெல்லாம் கூட ஒரு சிலது வந்துட்டு நம்மளுடைய லாங்குவேஜில் சொன்னால் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இதுக்கு சயின்டிஃபிக் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஐ சக்ராஸ் இருக்குல்ல, கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிடும். அப்படி இருக்கும்போது உங்கள் ஐ சக்ராஸை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில ஆக்டிவிட்டீஸ் நான் பண்ணணும். அதை நான் இன்னொரு ஒரு நிமிஷம் கழித்து நான் அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் எனர்ஜி ப்ராப்ளம் எப்படி வரும்னா, நைட் தூங்கும்போது உங்களுக்கு வந்துட்டு கால் பாதம் வந்து பாதத்தில் சம்திங் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஊறுற மாதிரியே தோணும். உங்கள் அந்த சென்ஸ் வந்து வரும்.
இது என்ன சக்கரா சொன்னீங்க?
ஏன்னா எதில்
என்ன சக்கரா சொன்னீங்க பாதிக்கப்படுது?
ஐ சக்ராஸ், ஐ சக்ராஸ் வந்து பாதிக்கப்படும்.
Eye chakras.
ஏன்னா அது வந்து எவ்ரிடே நம்ம வந்து தூங்கும்போது நம்மளுடைய தூக்கத்தில் நிறைய ட்ரீம்ஸ் வருது இல்லையா? அந்த ட்ரீம்ஸ் வரும்போது நம்ம பிரெயினுடைய ஃப்ரீக்குவன்சி வந்து சேஞ்ச் ஆகும். அப்போது நல்ல கனவுகள் வரும்போது உங்களுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் ஹையாகும். ரொம்ப மோசமான கனவுகள் வரும்போது உங்களுடைய வைப்ரேஷன் அப்படியே வந்து டவுன் ஆகிடும். ஸோ எவ்ரிடே நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போதே உங்கள் எனர்ஜி வந்துட்டு என்ன ஆகும்னா சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ சில நாள் வந்து நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க, சில நாள் தூங்கி எந்திரிக்கும் போதே ரொம்ப மூட் அவுட்டாக இருக்குது, அப்செட்டாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எனர்ஜி ப்ராப்ளத்தினாலையும் நமக்கு வந்துட்டு நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு வர்றதுக்கு காரணம் நிறைய இருக்குது, சரிங்களா? இன்னொன்று, நம்ம கால் பாதம் வந்துட்டு ரொம்ப பெயினாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப நெகட்டிவிட்டி சேர்ந்தது அப்படின்னா எனர்ஜி, அதாவது Negative energy சேர்ந்ததுன்னா கால் பாதம் வந்து வலிக்கும். நீங்கள் பாதம் வலிக்கிறதுக்கு வந்துட்டு நிறையா ஃபுட்டு எடுத்துப்பீங்க, அதாவது புரோட்டீன் சாப்பிடுவீங்க, கீரை சாப்பிடுவீங்க, என்னென்னவோ சாப்பிடுவீங்க. ஆனாலும் சம்டைம் உங்களுக்கு என்ன ஆகும், எல்லாத்தையும் மீறி இந்த இடத்துல வந்து பெயின் வருது, பெயின் வருது, இல்லை வந்து கூசுது, அதாவது கால் பாதம் வந்து ஒரு மாதிரி சென்சிட்டிவாக இருக்கும், சரிங்களா? கால் பாதம், இந்த காஃப் மசில்ஸு இதெல்லாம் சென்சிட்டிவ் ஆகுது அப்படின்னா அது எல்லாமே வந்து இந்த எனர்ஜிஸ்னால தான். இன்னொன்று, நிறைய பேர் வந்துட்டு சட்டனாக டவுன் ஆயிடுவாங்க. சட்டன் டவுன் என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதாவது கிங் ஆர்கன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மெயினாக பாதிக்கக்கூடிய ஆர்கன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ்னால பாதிக்கப்படுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் எது பாதிக்கப்படும் தெரியுமா? ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுறது உங்கள் பேங்க்ரியாஸ் தான் பாதிக்கப்படும் ஃபஸ்ட்டு திங். ஏன்னா உங்ககிட்ட வந்து சன்லைட்டே இருக்காது, சன்னுடைய ஃபயர் இருக்காது. Because நீங்கள் ஃபயர் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய எனர்ஜி, அதாவது ஆரிக் ஃபீல்டு அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போவும் மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் இந்த வீடியோவில் சொல்கிற விஷயம் எல்லாமே ஏதோ வந்து ஒரு டைம் பாஸ்க்கு சொல்கிறது கிடையாது. நிறையா லேர்னிங்ஸ் இருக்குது. ஸோ நிறையா படிச்சிருக்கும், நிறையா படிச்சுட்டு எனர்ஜினா என்ன, அதை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணணும், ஸோ அது என்ன மாதிரி சயின்டிஃபிக்காக நம்ம எப்படியெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணலாம், ஸோ நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஸோ நான் இப்போ சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தயவுசெய்து நான் சொல்கிற டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் ஈஸியாக நீங்கள் என்ன மாதிரி கஷ்டத்தில் இருக்கீங்களோ அதுலேருந்து உங்களால் வெளியில் வந்துட முடியும். சரிங்களா? அது வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ சன் எனர்ஜி வந்துட்டு ரொம்ப டவுனாக இருக்குது அப்படின்னா பேங்க்ரியாஸ் ஃபஸ்ட்டு திங் பாதிக்கப்படும். ஸோ பேங்க்ரியாஸ் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கட்ஸ் ஃபீலிங் தான். ஸோ அந்த கட்ஸ் போயிடுச்சு அப்படின்னா இனம் புரியாத பயம் வரும் நைட் டைமில். கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க, நைட் டைமில் பதட்டம் வருது, திடீர்னு ஹார்ட் பீட் வந்து ஜாஸ்தி ஆகுது, ஸ்லோவாகுது, இதெல்லாமே சொல்லுவாங்க. ஸோ எங்களால் வந்து பீஸ்ஃபுல்லாக தூங்க முடியல, கரெக்ட் டைமுக்கு தூக்கம் வரதில்லை, அப்படியே தூங்கினாலும் காலையில் வந்து ரொம்ப அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், பாடி வந்து ரொம்ப ட்ரைன் அவுட்டாக இருக்கும், இப்படி எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ரீசன் இருந்தது அப்படின்னா உங்கள் எனர்ஜி தான் ப்ராப்ளமாக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு சிம்பிள் ரெமெடி என்னன்னு சொல்கிறது தெரியுமா? இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள் ரெமெடி நம்ம டெய்லியும் வீட்டில் யூஸ் பண்ணுறது தேங்காய் தான். இந்த தேங்காய்க்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. இப்போ நம்மளுடைய எல்லா ரிச்சுவல்ஸ்லையுமே தேங்காய் இல்லாத ரிச்சுவல்ஸே கிடையாது. சொல்லப்போனால் தேங்காய் அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு சிவனுடைய முக்கன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்துட்டு என்ன சொல்கிறது, அது வந்து ரொம்ப பாசிட்டிவான இது வைப்ரேஷன் உள்ள காயின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது அந்த தேங்காய் வந்து அப்சர்வன்ஸ் ரொம்ப அதிகம். சில விஷயம், அதாவது இப்போ ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்குது, ஜெம் ஸ்டோன்ஸோ இல்லை செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸு இல்லை வந்துட்டு பாறை, இந்த மாதிரி கல்லெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா எனர்ஜியை வெளியில விடும். ஓகேவா? ஆனால் சில சில பொருளெல்லாம் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணும். ரைட்டா? ஸோ அப்சர்வ் பண்ணும்போது என்னன்னா, நீங்கள் இந்த தேங்காயை இப்போ நம்ம பயன்படுத்துவோம். இதுக்கு ரொம்ப திருஷ்டியாக இருக்குது, ரொம்ப ஹெல்த் இஷ்யூவாக இருக்குது அப்படின்னா இந்த தேங்காயை வந்து எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனையோ, இப்போ வந்து ஒரு வயிற்றுல ப்ராப்ளம் அப்படின்னா அந்த வயிற்றுல இந்த தேங்காயை அப்படி வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா, இல்லை ஒரு மாதிரி த்ரோட் பெயின், இல்லை வந்துட்டு ரொம்ப பாரமாக இருக்குது, செஸ்ட் வந்து ரொம்ப பாரமாக இருக்குது, என்னால் வந்து ப்ரீத் பண்ணக்கூட முடியலை, ரொம்ப நான் வந்து டிஃபிகல்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த தேங்காயை வந்துட்டு ஜஸ்ட் இங்கே இப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு, இப்படி ஜஸ்ட் ஃப்ரண்ட்டில் ஹோல்டு பண்ணிவிட்டு மென்டலி நீங்கள் ஒரு கமெண்ட் கொடுங்க, என்னுடைய எனர்ஜி எல்லாத்தையும் நான் இந்த தேங்காய்க்குள்ளே வந்துட்டு நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அன்வான்ட் எனர்ஜிஸ், சிக் எனர்ஜிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் கொடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. நீங்கள் ஹோல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிச்சதுக்கப்புறம் அந்த தேங்காவோட வெயிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்த வெயிட்டுக்கும் இதை முடிச்சதுக்கப்புறம் இருக்கிற வெயிட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். Because அந்த எனர்ஜி எல்லாமே அந்த தேங்காய் எடுத்திருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, நீங்கள் எந்த ஒரு இடத்துலையுமே தேங்காய் இல்லாத ஒரு ரிச்சுவல்ஸே கண்டிப்பாக கிடையாது. இப்போ நம்ம டெம்பிள்ஸ்லேயே பாருங்கள், தேங்காய் இல்லாத ஏதாவது பூஜை முறைகள் வழிபாடு முறைகள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பாசிட்டிவ் வைப்பை அது எடுக்கும். அதே மாதிரி தான் நெகட்டிவ் வைப்ஸையும் எடுக்கும். அதாவது தேங்காய்க்கு தெரியாது பாசிட்டிவ் வைப் எடுக்கணுமா நெகட்டிவ் வைப் எடுக்கணுமான்னு தேங்காய்க்கு தெரியாது. ஆனால் நம்ம கமாண்டுக்கு அது வேலை செய்யும். எல்லாத்தையுமே கொஞ்சம் மாற்றி யோசிங்க. அப்போதான் வந்து நம்மளால இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம கொஞ்சமாவது ஹெல்த்தியாகவும் வெல்த்தியாகவும் வாழ முடியும். ஏன் தெரியுமா? எல்லாமே அனுபவம் தாங்க. ஏன்னா அனுபவத்தில் வந்து பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அதில் எல்லாத்தையுமே வெளியே ஓப்பனாக சொல்ல முடியாது. பட் வந்து சில விஷயத்தை நம்ம சொல்லலாம்ல, அப்படி இருக்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். சரி, இப்போ எனர்ஜி ப்ராப்ளமாக இருக்குது, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வருதுன்னா இதுக்கு ஒரு சிம்பிள் வந்து நான் கொடுக்குறேன். இந்த சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங் சிம்பிள்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் இதையை நான் எப்படி பயன்படுத்தணுங்கிறத நான் சொல்லாமல் விட்டுட்டேன். இப்போ இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு A4 ஷீட்டில் இந்த மாதிரி இந்த ஸ்டாரை ட்ரா பண்ணி எந்த கலர் வேணாலும் ஓகே, அது பிரச்சனையே இல்லை. இதை வந்து நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு படுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பிரெயினுடைய ஃப்ரீக்குவன்சி, அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணும். அப்போது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்னாலே நீங்கள் ஈஸியாக யூனிவர்ஸ் வந்து உங்களுடைய எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா எப்போவுமே அந்த யூனிவர்ஸ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் கைடன்ஸும் நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் வரணும்ல, அதுக்கு அந்த ரிசல்ட்டை கொடுக்கறது வந்து யூனிவர்ஸ் கையில் தானே இருக்குது. ஒர்க் பண்ணுறது என்னமோ உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் வந்து கேட்குறீங்க. இப்போ நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா எனக்கான கிளைண்ட்ஸ் வர்றது அப்படிங்கிறது என் கையில் இல்லை, அது யூனிவர்ஸ் கையில் தானே இருக்குது. ஸோ அப்போ என்னுடைய எனர்ஜியை நான் வந்து அதிகப்படுத்திக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு சின்ன சின்ன இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன். அதே போல் ஹீலிங் பண்ணணும், ஹீலிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வயசானவங்க, சின்ன குழந்தைங்க யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி சிம்பிளை யூஸ் பண்ணலாம். இதில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஆரோ அதாவது ஆப்போசிட்டில் இந்த மாதிரி சிம்பிள், 3 சிம்பிள். இது வந்து ஹீலிங் சிம்பிள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது போர்டில் போடணுமா? தேவையில்லை,
ம். வேண்டாம்.
வேண்டாம்ல. ஓகே, ஸோ பாருங்க, இது வந்து ஹீலிங் சிம்பிள். சரியா? இந்த ஓகே, க்ளோஸ் ஆவா?
இன்னும் கொஞ்சம் கூட க்ளோஸ் ஆகும்.
போதுமா?
ஆ.
அதில் விஷயம் கரெக்டாக வருதா? ஓகே. ஸோ இந்த மாதிரி சிம்பிள் ஹீலிங் அப்படின்னு சொல்லினா, இப்போ இதை சிம்பிள் வரைஞ்சிட்டு என்ன செய்கிறீங்க? இதே மாதிரி ஒரு பேப்பரில் வரைஞ்சி என்ன பண்ணுறீங்கன்னா, I welcome healing power அப்படின்னு சொல்லணும். I welcome healing power, I receive healing power, I am healthy அப்படிங்கிற அந்த மூணே லைன் தான். I welcome healing power, then வந்துட்டு I welcome healing power அப்படிங்கிற அந்த, அதாவது உங்களுக்கு என்ன வேர்ட்ஸ் தோணுது, அதாவது இப்போ நான் சொல்கிறேங்கிறதுக்காக இல்லாமல் எனக்கு ஹீலிங் பவர் வேணும், நான் ரிசீவ் பண்ணுறேன், நான் ஹெல்த்தியாக இருக்கேன், அவ்வளோதான். ஸோ சிம்பிளான, ரொம்ப சிம்பிளான சிம்பிள் தான். ஆனால் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக வேலை செய்யும். ஸோ இது வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது கூட சேர்த்து நம்ம வந்து சில கிறிஸ்டல்ஸை யூஸ் பண்ணோம், சரிங்களா? இது வந்து நெக்ஸ்ட் என்னென்னா கிறிஸ்டல்ஸு. இப்போ கிறிஸ்டல்ஸில் நம்ம இந்த